ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு வந்து நம்ம வியூவர் வந்து ஒரு டாபிக் கேட்டிருந்தாரு, Metropolitan Exchange பற்றி எனக்கு வந்து ஒரு வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல வந்து எந்த ஸ்டாக்ஸ் ரெக்கமெண்டேஷனும் கொடுக்கறது கிடையாது. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக நம்மளோட கெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு அவங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்கிறாங்க. எந்த ஸ்டாக் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் எதுவும் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது கிடையாது. நீங்க முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களோட அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. இப்ப நம்ம கூட லைன்ல அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு, Metropolitan Exchange பத்தி எனக்கு வந்து ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ இது தெரியாதவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதை பத்தி அப்படியே என்னன்றதை தெளிவா சொல்லிடுங்க சார்.
ஓகே, இது வந்து நம்ம பங்கு சந்தையின் கதை அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு கதை தான். நம்மளுடைய இந்தியாவில் எடுத்தீங்க அப்படின்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லும்போது N S E National Stock Exchange, B S E Bombay Stock Exchange அப்படின்றதான் நமக்கு பிரதான எக்ஸ்சேஞ்சாக தெரியும். ஸோ வே பேக் கொஞ்சம் முன்னாடி போனீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு முன்னாடி என்எஸ்சி பிஎஸ்சி இருக்கிறத இருக்கிறத தாண்டி நிறைய ரீஜனல் எக்ஸ்சேஞ்சஸ் இருந்தது. ரீஜனல் எக்ஸ்சேஞ்சஸ் சொல்லும்போது Kolkata Stock Exchange, Delhi Stock Exchange, அந்த பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் அப்படிதான் இருந்தது. ஆனால் அது ரொம்ப பெரிய எக்ஸ்சேஞ்ச் அப்படின்றது, அதனால அது தாக்கு பிடிச்சது. ஆனால் Delhi Stock Exchange, Kolkata Stock Exchange, Madras Stock Exchange, Cochin Stock Exchange, Hyderabad Stock Exchange, Bangalore stock, இந்த மாதிரி நிறைய ரீஜனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்செலாம் என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக செபி வந்து அது எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எல்லாமே நான் ஆப்ரேஷனல் ஆகிட்டு அப்புறம் பண்ணப்பட்டது. இந்த சுச்சுவேஷன்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் என்எஸ்சி பிஎஸ்சி மட்டும்தான் கேபிட்டல் மார்க்கெட்டோட செக்மெண்ட்டை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. சைமல்டேனியஸாக எம்சிஎக்ஸ் அப்படின்ற எக்ஸ்சேஞ்சு அப்படின்றது மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சுன்னு எல்லாருக்கும் எம்சிஎக்ஸ் இன்னமும் நமக்கு ஒரு வைப்ரண்டான ஒரு எக்ஸ்சேஞ்சாக இருக்கு. ஸோ இந்த மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சை ப்ரொமோட் பண்ணவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொமோட் பண்ண கம்பெனி பேர் ஃபினான்ஷியல் டெக்னாலஜிஸ், எல்லாரும் எஃப்டின்னு சொல்லுவோம், F T I L Financial Technology India Limited. So இந்த நிறுவனத்தினுடைய ப்ரொமோட்டர் தான் ஜிக்னேஷ். ஜிக்னேஷான்றவர் வந்து எல்லாருக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டு இந்த காலகட்டம் வரைக்கும் யாரெல்லாம் மார்க்கெட்ல ஆக்டிவா இருந்தாங்களோ அவங்களுக்குலாம் தெரியும். ஜிக்னேஷா தான் என்ன பண்ணாரு, எம்சிஎக்ஸ்ல ஒரு வெரி சக்ஸஸ்ஃபுல் பர்சன், அதனால எஃப்டிலையும் சக்ஸஸ்ஃபுல் பர்சன். அவங்க தான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் பிளாட்ஃபார்மை அவங்க தான் முதல்ல கொண்டு வந்தாங்க. அதான் எல்லா புரோக்கர் ஆஃபீஸ்லுமே ஒரு ஓடின் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பாங்க, ஓடிஐஎன் ஓடின் சாஃப்ட்வேர் தான் எல்லாமே ஓடிட்டு இருக்கு. அந்த கம்பெனியோட அந்த ஓடின் சாஃப்ட்வேரை உருவாக்குனவங்க தான் ஃபினான்ஷியல் டெக்னாலஜிஸ். அவர் வந்து என்ன பண்ணாரு, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேபிட்டல் மார்க்கெட் கம்பெனி நம்ம ஏன் உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி எட்டுல தான் அவர் என்ன பண்ணாரு, எம்சிஎக்ஸ் எஸ்எக்ஸ்னு ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சார். ஸோ இந்த எம்சிஎக்ஸ் எஸ்எக்ஸ் அப்படின்ற கம்பெனி, எம்சிஎக்ஸ்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ எஸ்எக்ஸ் அப்படின்றது வந்து ஸோ இந்த அடுத்த ஒரு கேபிட்டல் மார்க்கெட் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்ற மாதிரி கொண்டு வரப்பட்டது. ஸோ இதில் ஆரம்பிக்கும் போதே கரன்சி டெரிவேட்டிவ்ஸ் அப்படின்றத முதல்ல ஆரம்பிச்சாங்க ரெண்டாயிரத்தி எட்டுல. ஸோ அதன் பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இது வந்து ஒரு ரெகக்னைஸ்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே capital market segment, futures, options அப்படின்னு இப்போ எதெல்லாமே ட்ரேட் ஆகுதோ அது எல்லாத்தையுமே கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல. இப்போ எப்படி என்எஸ்சிக்கு நிஃப்டி இருக்கோ, பிஎஸ்சிக்கு சென்செக்ஸ் இருக்கோ, அந்த மாதிரி இந்த எம்சிஎக்ஸ் எஸ்எக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் எஸ்எக்ஸ் ஃபார்ட்டி அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஏன்னா பிஎஸ்சி வந்து முப்பது நிறுவனங்களை கொண்டது, சென்செக்ஸ் வந்து தேர்ட்டி, என்எஸ்சி வந்து எடுத்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி. அதனால இதை வந்து அவங்க ரெகக்னைஸ் பண்றதுக்காக ரெண்டுக்கு நடுவில் எஸ்எக்ஸ் ஃபார்ட்டி அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த இண்டெக்ஸ். ஸோ இது வந்து ஓரளவுக்கு டேக் ஆஃப் ஆச்சு. கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாருக்கும் பரிச்சயமாகி கொஞ்சம் தெரியற அளவுக்குலாம் வர ஆரம்பிச்சது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நேஷனல் ஸ்பாட் எக்ஸ்சேஞ்ச் லிமிடெட்னு ஒன்று, எம்சிஎக்ஸ் மாதிரி இன்னொன்று நேஷனல் ஸ்பாட் எக்ஸ்சேஞ்ச் லிமிடெட், அது முழுக்க முழுக்க அக்ரிகல்ச்சரல் கமாடிட்டிக்காக கொண்டு வரப்பட்டது. அது பிசிக்கல் மார்க்கெட்டுக்கு இணையாக கொண்டு வரப்பட்டது. எப்படி நம்ம கோல்டு ஸ்பாட் எக்ஸ்சேஞ்ச்னா நம்ம போய் காசு கொடுத்து கோல்டு வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி அக்ரிகல்ச்சரல் எக்ஸ்சேஞ்சாக அது வந்தது. ஸோ அந்த ஸ்பாட் எக்ஸ்சேஞ்சில் நிறைய ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டி நடந்தது. அதாவது கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறுநூறு கோடிக்கு அவங்க வந்து ஸ்டாக் இல்லாமலே இருக்கிற மாதிரி ட்ரேட் பண்ணி ஃப்ராட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால என்னாச்சு அப்படின்னா ஜிக்னேஷ் ஷா வந்து பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்டார். ஏன்னா அவர் தான் அதுக்கும் ஃபவுண்டராக இருந்தவர். ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷன்ல இந்த எம்சிஎக்ஸ் எஸ்எக்ஸ் அப்படின்ற கம்பெனிலேருந்து எஃப்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனி வெளியேறணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுச்சு. அதாவது ஜிக்னேஷ் ஷா is out. அப்போ எஃப்டி வெளியில போன உடனே இந்த கம்பெனி பேர் என்னன்னு ரீநேம் பண்ணிட்டாங்க, Metropolitan Stock Exchange of India, M S C I. எப்படி என்எஸ்சி இருக்கோ பிஎஸ்சி இருக்கோ அது மாதிரி எம்எஸ்சி கூடவே ஐ சேர்த்தாச்சு, Metropolitan Stock Exchange of India அப்படின்னு பேர் கொண்டாந்தாச்சு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதனுடைய மொமெண்டம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் ஆக ஆரம்பிச்சது. ஏன்னா ஒரு லீடர்ஷிப் கிடையாது.
என்எஸ்சி மாதிரியான ஒரு பெரிய நிறுவனம், பிஎஸ்சி மாதிரியான பாரம்பரியமான ஒரு நிறுவனம் எவ்வளோ போட்டி போட்டு வியாபாரம் பண்றதுக்கு சக்தி இவங்களுக்கு எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா இல்லை. இவங்களும் கூட சேர்ந்து ஏதோ கொஞ்சமாவது ஏதோ பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாங்க. Cash segment, derivatives, currency, commodity அப்படின்னு எல்லாமே இருந்தது. ஈவன் டெட் மார்க்கெட் கூட corporate bonds, government securities, municipal bonds இது எல்லாமே ட்ரேட் பண்ற மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்மாக தான் கொண்டு வந்தாங்க. ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அப்படின்னு என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் ஆக ஆரம்பிச்சது. மக்களுக்கு இது மேலே வந்து அந்த அளவுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய அளவில் ஈடுபாடு இல்லாமல் இருந்தது. அப்புறம் ஆப்ரேஷனல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்துக்கிட்டே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபதுல அப்படின்னு பார்க்கும்போது இந்த டெட் செக்மெண்ட் அப்படின்றத என்ன பண்ணாங்க, நிறுத்திட்டாங்க. டெம்பரரிலி சஸ்பெண்டட் அப்படின்னு சொன்னாலும் கூட அதுக்கப்புறம் அதில் ஒன்றும் பெரிய ஆக்டிவிட்டி அதுக்கப்புறம் வரல, அது நிறுத்தியாச்சு. அதுக்கப்புறம் ஆப்ரேட் ஈக்விட்டி டெரிவேட்டிவ்ஸ், கரன்சி இதெல்லாமே ஆப்ரேஷனில் தான் வச்சுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அதில் பெரிய வியாபாரம் எதுவும் இல்லை. குறிப்பாக ரீசெண்டாக டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு இரநூத்தி நாற்பது கோடியை புரட்டுறதுக்கான ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட் மூலமாக இந்த கம்பெனியை திரும்ப ரிவைவ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து அன்லிஸ்டட் கம்பெனியாக தான் இப்போ இருக்கு. இருந்தாலும் அன்லிஸ்டட் மார்க்கெட்ல இந்த ஷேரோட விலை அஞ்சு ரூபா ஐம்பது பைசா. எப்படி வந்து பிஎஸ்சி ஷேர் வியாபாரம் ஆகுதோ, என்எஸ்சி ஷேர் வந்து அன்லிஸ்டட்ல இன்னும் வியாபாரம் ஆகுதோ, அந்த மாதிரி இந்த ஷேரும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபேஸ் வேல்யூ ஒன்று அஞ்சு ரூபா ஐம்பது பைசா அப்படின்ற ஒரு விலையில இப்போ வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. ஆனா இதனுடைய ஆப்ரேஷன் அப்படின்றது பெரிய லெவலில் இல்லை அப்படின்றத நம்ம கன்க்ளூஷனா சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த மெட்ரோபாலிட்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எம்எஸ்சிஐ அப்படின்ற ஒரு வெப்சைட்குள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா ஒண்ணுமே நடக்கலை. அதுல எந்த டேட்டாவுமே ரன்னிங் டேட்டாவே இல்லை. அதனால இந்த க இந்த கம்பெனி அப்படின்றது இப்போதைக்கு அப்படி பெயரளவில் தான் இருக்கிறதா தெரிகிறது. ஸோ இனிமேல் தான் இந்த இரநூத்தி நாற்பது கோடி அவங்க மொபிலைஸ் பண்ணி அது சக்ஸஸ்ஃபுல்லாச்சா அப்படின்றத பொறுத்து இவங்க ரிவைவ் ஆவாங்களான்னு தெரியாது. அதனால Metropolitan Stock Exchange of India Limited அப்படின்ற ஒரு நிறுவனத்தின் கதை இதுதான். ஆரம்பம் ஜரூர், இப்போ மோசமான கண்டிஷன்ல இருக்கிறதுன்றதான் கன்க்ளூஷன்.
Okay sir. So இப்போ அந்த நேயருக்கு வந்து ஒரு சரியான ஒரு விளக்கம் வந்து கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை பத்தி கேட்டிருந்தாரு. ஓகே, அது அது வந்து இப்ப சரியா இல்லை அப்படின்னாலும் ஏன் அதை பத்தி கேட்டாருன்னு தெரியல. ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது எங்களுக்கு இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்ல இப்படி ஒரு சந்தேகம், அதாவது தனிப்பட்ட ஸ்டாக்கை விடுங்க, அது வந்து நீங்க நம்ம சப்ஸ்கிரைபர் கொஸ்டின் எல்லாம் கொடுக்க தான் செய்யறோம். பட் ஆனா இந்த மாதிரி ஒரு ஜென்ரலான டாபிக்ஸ்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும் இல்லையா, ஷேர் மார்க்கெட்ல இதுன்னா என்ன, இது எப்படி பண்றது அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்க கமெண்ட்ல பண்ணுங்க. நம்ம வந்து அந்த கொஸ்டின்ஸை வந்து நம்ம கெஸ்ட் கிட்ட எடுத்து உங்களுக்கு ஒரு டாபிக்கா கொடுக்கலாம்.
சார், நம்மளோட அடுத்த கிளாஸ் வந்து ஓஎஃப்எல் வரப்போகுது இல்ல சார்?
ஆமாம், ஆப்ஷன் ட்ரேடிங் ஃபார் லிவிங் சொல்லக்கூடிய இந்த ப்ரோக்ராம் முழுக்க முழுக்க பங்கு சந்தையை வியாபாரமாக பண்ண நினைக்கிறவர்களுக்கானது, எல்லாருக்குமானது அல்ல. ஏற்கனவே ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன் பண்ணாதவங்க வர வேண்டியது இல்லை, வர வேணாம் அப்படின்னு நான் சொல்றேன். அதே சமயம் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் முறையாக பண்ணல, வந்து நிறைய தவறுகள் பண்ணி நிறைய நஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கேன் அப்படின்றவங்க இந்த முறையான கல்வியை க கற்றுக்கொள்வதன் மூலமாக பங்கு சந்தையில் எப்படி ஹெட்ஜ்டு ஸ்ட்ராட்டஜி, நம்ம பிளைண்டா ஒரு நெக்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி பண்றதுக்கு பதிலாக, பிளைன் வனிலா ஸ்ட்ராட்டஜிஸ் பண்றதுக்கு பதிலாக கம்ப்ளீட்லி நம்ம ஹெட்ஜ்டு ஸ்ட்ராட்டஜியை மேனேஜ் பண்ணும்போது நம்மளுடைய ரிஸ்க் அப்படின்றது கட்டுக்குள் வைக்கப்பட்டு நம்ம ரிவார்டு அப்படின்றதும் ஒரு கன்சிஸ்டன்சிக்குள்ள கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி. ப்ரோக்ராம் முழுக்க முழுக்க கொஞ்சம் கணிசமான கேபிட்டலும் இருக்கிறவங்க தான் இதுக்குள்ள வரணும். வர்றவங்களுக்கான ஒரு பெரிய ரிவார்டும் இதில் இருக்குது, நோ டவுட். ப்ராப்பராக நம்ம அதை கற்றுக்கிறது மூலமாக. ஸோ இந்த நிகழ்ச்சி அப்படின்றது ஒரு மாதம் லைவ் மார்க்கெட்டில் காலையில் பத்துலேருந்து பன்னெண்டு மணிக்கு மண்டே டு ஃப்ரைடே ஒரு மாத பயிற்சி வகுப்பா நான் தான் இருக்கிறேன். இதுக்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது முதல் வாரத்தில் நமக்கு பேசிக்ஸ் வகுப்பு வருது. ஸோ இந்த பங்கு சந்தை பற்றிய ஒரு லிட்ரஸி, எப்படி நம்ம ரெகுலர் காலேஜ் ஸ்கூல் காலேஜ் படிக்கிறோமோ அந்த மாதிரி கண்டிப்பாக இந்த கல்வியும் ரொம்ப முக்கியம். ஏன்னா பணத்தை வளர்க்கறதுக்கான கல்வி. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உங்களுடைய சில்ட்ரன், நீங்கள் ஏற்கனவே மார்க்கெட்டில் இருக்கீங்கன்னா உங்களுடைய இல்லத்தரசிகள் எல்லாருமே இதை படிக்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணணுன்றது என்னோட வேண்டுகோள். இதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா master the stock market program. கண்டிப்பாக நீங்களும் சந்தையில் வந்து ஒரு டெக்னிக்கல் மற்றும் ஃபண்டமெண்டல் அனலிஸ்டாக மாறி நீங்களாகவே உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கான ஒரு போர்ட்ஃபோலியோவும் ஷார்ட் டேர்ம் போர்ட்ஃபோலியோவும் உருவாக்கி வெற்றிகரமாக செயல்பட உதவக்கூடிய பயிற்சி வகுப்பு.
Okay sir. So இந்த கிளாஸ்லலாம் நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை வாட்ஸ்அப் பண்ணா கூட உங்களுக்கு கிளாஸ் டீடைல் கிடைக்கும். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.